இந்த விஜயகாந்த் இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் வாழ்ந்தான்.
அப்போ அந்த மண்டபம் அவ்வளோ கம்பீரமாக இருந்தது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் அந்த மண்டபத்தையே இடிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய அரசியலாச்சு, அது என்னென்னமோ ஆயிடுச்சு. ஆனால் இப்போ நம்மளுக்கு தெரியும்ல, அந்த ஒரு வேளை சாப்பாடு போட்ட, அதுவும் கொடுமையான பட்னியில் இருக்கும்போது, அது ஒரு லேடிஸ்க்கு அது எங்கே போய் கேட்க முடியும்? பசிக்குதுன்னு யார்ட்டையும் நம்ம சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது.
ம், ம்.
அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு யாரோ ஒருத்தர் சொல்லி, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு முறை நான் ஒரு மண்டபத்தில் போய் சாப்பிட்ருக்கேன்.
ஆ.
எப்போ சென்னைக்கு நான் வந்தாலும் அவரோட மண்டபத்தில் போய் அவ்வளோ அருமையாக சாப்பாடு இருக்கும்.
கோயில் பிரசாதம் மாரி நெனச்சுட்டீங்க அத.
ஒரு பிரசாதத்தை விட அது அதிகம். பிரசாதமாவது உங்களுக்கு அளவு பார்த்து கொடுப்பாங்க, ஒரு முறை தான் கிடைக்கும். இது அளவில்லாமல் கிடைக்கும். உங்கள் பசி போயிடுச்சுன்னு அவங்க உங்கள் கண்ணில் பார்த்து நம்புற வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.
ம்.
யாரும் முகம் சுளிக்க மாட்டாங்க. அவர்கிட்ட மட்டுமே அந்த அன்பு கிடையாது. விஜயகாந்தை நேசிக்கிற அத்தனை பேர்கிட்டயுமே அந்த அன்பை நீங்கள் பரிபூர்ணமாக பார்க்க முடியும். நீங்கள் பாருங்க, ஒரு கோபமான காட்சிகள் எல்லாம் ரௌத்திரமா இருப்பாரு, பல்ல கடிச்சுக்கிட்டு நாக்க துருத்திக்கிட்டு.
ஆமா.
நேரில் நீங்க பாருங்க விஜயகாந்தை. ஆனால் சோசியல் மீடியா தான் எல்லாமே அவர் ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணி ரொம்ப மோசமாக காமிச்சு எனக்கெல்லாம் அவ்வளோ வருத்தமாக இருந்தது.
விஜயகாந்த் சார் வந்து எளிம் எளிமைன்னு அவரை சொல்லணுங்க, யாரும் யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க. ரொம்ப எளிமையானவர், எல்லாரும் அவரை வந்து ரீச் பண்ணிட முடியும் அந்த மாதிரியான ஒரு அவர் நடிகனாக இருக்கும் போதே இந்த தையல் மிஷின் கொடுக்கறது, வாக்கிங் வாக்கர் கொடுக்கறது, இதெல்லாம் அவர் அப்பவே செஞ்சிட்டார்.
கேரக்டர். போதே அவ்வளோ செஞ்சிட்டு இருந்தவர். செஞ்சிட்டு இருந்தது.
அது ஒன்றும் அப்போ இப்போ புதுசாக அவர் செய்யவே இல்லை. அவர் வந்து சும்மா ஒரு போங்காடம் ஆடுவார் சீட்டாட்டத்தில், பிரியாணி வாங்கி கொடுப்பார்.
ஓ!
இதை தான் செய்வாரே தவிர குடு கொடுப்பாருங்க. அவர் கொடுக்கறது தாங்க தெரியும் அவருக்கு.
குடுக்கறது தான்.
நம்ம எடுத்துகிட்டு போய் சார் இந்த இந்த ஷெடியூலோட பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோம்னா கூட அதை வாங்கி வச்சு, ஏய் அவன் மதுரையிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணான் பாரு, அவனை வர சொல்லி இதை இந்த காசு கொடுத்து அனுப்பியா, இவன் கேட்டான் பாரு அவனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் குடியா, இப்படி கொடுக்கக்கூடிய வள்ளல் நான் கண்ணெதிர்க்க பார்த்துருக்கேன்.
ச்சே!
மனிதன்
ம்.
மிகப்பெரிய மனிதருங்க. அவர் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னே இல்லை. அவர் இப்போ செய்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியுது. அவரை மாதிரி செஞ்சவங்களே கிடையாது.
கிடையாது. கரெக்ட்டு.
யாராவது ஓடி வந்துட்டாங்கன்னா மதுரையிலேருந்தோ இழுத்து அவனை பஸ்ஸில் உட்கார வச்சு ஊருக்கு அனுப்பிச்சிருவார். இது சரிப்பட்டு வராது, நீ வேணா ஒரு வாரம் இருக்கே தங்கு, ரோகிணியிலே தங்கு, ஒரு வாரம் இரு, பத்து நாள் இரு, ஆனால் ஊர் போய் சேரு அப்படின்னுவார்.
அப்படின்றவாரு.
படிக்கிறவங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு. நிறைய நிறைய விடோஸ்க்கெல்லாம் நிறைய, எதுவும் நிறைய தெரியல, ஆனால் நிறைய செஞ்சுருக்காரு. ஏன்னா நாங்கள் கொடுக்குற பேமெண்ட்டெல்லாம் வாங்கி அவர் தான தர்மம் தான் பண்ணியிருக்காரு. அதை கண்ணால் பார்த்துருக்கேன். ரோகிணியில் பின்னாடி அண்டால சமையல் நடக்கும்.
ஓ!
பெரிய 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 டேக்ஷால சாப்பாடு செஞ்சு அவரை பார்க்க வரவங்க யாராக இருந்தாலும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
விஜய்னா வந்து ஒரு யானை பலம் அண்ணன் கூட இருந்துச்சுன்னா, ஏன்னா ரொம்ப ஜோவியலாக இருக்கும். நைட் ஷூட்டிங் முடிச்சோமா வந்தோமா, அப்போ கூட விளையாடிட்டு இருப்போம். அந்த நேம்ஸ் பிளேஸ் அனிமல்ஸ் திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் விளையாடிட்டு இருப்போம். உட்காந்து ரவுண்டா ரவுண்டா உட்காந்து சாப்பாடு எல்லாருக்கும் வந்து ரூமுக்கு வெளியே வைப்பாங்களே, எல்லாரும் கொண்டு வந்து வெளியே உட்காந்துட்டு ரவுண்ட் அடிச்சு உட்காந்து சாப்பிடுவோம். அந்த அந்த மாதிரி ஒரு ஹோம்லி அண்ணன் இருந்தாங்கன்னா உண்மையிலே எங்கள் அண்ணன் வரும்போது வீட்டுக்கு முதல்ல வந்தவர் விஜயகாந்த் அண்ணன் தான். நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்கு தூணா நான் இருப்பேன்னு சொன்ன முதல் ஆள் வந்து விஜயகாந்த் அண்ணன் தான். ஸோ அந்த மாதிரி நான் அந்த ஒரு பெரிய ஒரு பலம், யானை பலம்னு சொல்லுவாங்களே, அண்ணன் பேர் சொன்னாலே எனக்கு ஒரு பலம். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
எனக்கு பார்க்கும்போது அவர் மாதிரியே இருந்துச்சு. சிலதெல்லாம் பிகினிங்கில் அப்படியே கொஞ்சம் கலாய்க்கும் போது கொஞ்சம் வலி வலிச்சுது. ஏன்னா அவர் ஒரு ஆர்டிஸ்ட், எங்களோட இருந்தவர், அருமையான மனிதர்.
நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்லக்கூடியவங்க சாப்பாட்டு விஷயத்துல அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. ஏ டு இசட் அவர் எல்லாருக்குமே ஒரே சாப்பாடு, ஒரே இது. நடிகர் சங்கத்தில் அவர் தலைவராக இருக்கும்போது கூட எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அவர் கிளியர் பண்ணி அது நல்லா அழகா ஒரு அவர் வந்து அந்த சஃபாரியில வந்து இறங்குவார் பாருங்க, அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அந்த வேட்டி சட்டை போட்டு கையில ஒரு வாட்ச் கட்டுற சஃபாரி சும்மா பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அப்படி வந்து இறங்குவாரு. அது ஹீரோ தான் அவரு. ஸோ அதெல்லாம் வந்து அதெல்லாம் இப்ப எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப இதுவா இருக்கும். ஏன்னா
அவரும் நிறைய உட்காந்து பேசிட்டே இருப்பார். அவர் நிறைய ஜாதகம் பேசுவார். உன் ராசி இதுவா, ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், அது இது நிறைய பேசுவார். ஜாதகம் இது இது டைமிங் அது இதெல்லாம் நிறைய பேசுவார். அப்புறம் அவர் செட்டில் வந்து ஃபுட்டு ஃபுட்டு வந்து என்னென்னமெல்லாம் வரும், எல்லாமே இருக்கும் அந்த ஃபுட்டில். He he so particular. எல்லாருமே வந்து கரெக்டாக சாப்பிட்ணும், நல்லா சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அவர் மைண்டில் நிறைய இருக்கும். ஸோ அப்படி ஒரு கவனிப்பு இருப்போம். அவர் ப்ரொடக்ஷன் மட்டுமே இல்லை, ஈவன் வெளி ப்ரொடக்ஷனில் போனால் கூட he will just அவங்க வீட்டிலேருந்து வர சாப்பாடு அதெல்லாம்.
பதினஞ்சு வருஷம் கழிச்சுட்டு நான் விஜயகாந்த் சார் மறுபடியும் பார்த்தேன். அதே மாதிரி அவர் அவ்வளோ கேஷுவல், எந்த மாற்றமும் இல்லாமல். அதுக்கப்புறம் வல்லரசு அப்புறம் அவர் பாலிட்டிக்ஸில் போகிற போனார் எல்லாமே. இவ்வளோ வருஷம் கழிச்சுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போது அதே மாதிரி அதே விஜயகாந்த் சார்.